வேப்பிலைக்காரியாய் உன் வீடு தேடி உன் காளி வந்துவிட்டேன் என் தங்கமே என்னை முழுமையாக நம்பி வேண்டினால் மட்டுமே உனக்கு எல்லாம் நிறைய கிடைக்கும் உனக்கு வலிக்கும்போது உன் விருப்பத்திற்கு தக்கவாறு மட்டுமே நான் அதில் ஈடுபட வேண்டும் என நீ நினைக்கின்றாய் என்னை நம்பாமல் உன் தேவைக்கு நான் வளைந்து கொடுக்க வேண்டும் என எண்ணுகிறாய் நோய்வாய்ப்பட்டிருக்கும்போது போது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டியவாறு சிகிச்சை அளிக்கும்படி கேட்கும் நோயாளியைப் போல இருக்காதே அப்படி இல்லாமல் கஷ்டமான நேரங்களில் கூட அம்மா இந்த பிரச்சனையை தந்ததற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன் நீ விரும்பும் வண்ணம் இதற்கான தேர்வை இந்த துயர் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ அளிக்க வேண்டும் என வேண்டுகிறேன் எனக்கு எது நல்லது என உனக்கே தெரியும் என வேண்டு ஒரு சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாகுவதாக உணரும் போதும் அதற்காக பதட்டப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு அம்மா உன் விருப்பமே நிகழும் நீயே அதை என்ன வாயாக என பிரார்த்தனை செய் அப்படி செய்யும்போது தேவையான நேரத்தில் அதிசயத்தை நிகழ்த்தி நான் காட்டுவேன் நானே உன்னை என் கைகளில் தாங்கி செல்கிறேன் என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே நான் நினைப்பேன் நான் எப்போதும் உன்னை நினைத்து கொண்டே இருப்பேன் உன்னை என் கண்களில் வைத்து காப்பேன் குழந்தையே என்னை எவன் மிகவும் விரும்புகிறானோ அவன் எப்போதும் என்னை காண்கின்றான் என்னை விட்டு நீங்கினால் இவ்வுலகமே அவனுக்கு சூனியமாக தோன்றும் என் கதைகளைத் தவிர பிறவற்றை அவன் கோருவது கிடையாது இடையராது என்னையே தியானித்து என் நாமத்தையே ஜபம் செய்கின்றான் முழுமையாக தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னையே எப்போதும் எவன் நினைவில் கொண்டு இருக்கிறானோ அவனுக்கு நான் கடன்பட்டதாக உணர்கின்றேன் அவனுக்கு விடுதலை அளித்து எனது கடனை நான் தீர்ப்பேன் என்னை நினைத்து எனக்காக ஏங்குபவனையும் எதையும் முதலில் என்னை நினைக்காமல் உண்ணாதவன் பாலும் நான் சார்ந்திருக்கின்றேன் என்னிடம் வருபவன் ஆறானது கடலோடு ஒன்றாவது போல என்னோடு இரண்டர கலக்கின்றான் பெருமையையும் அகங்காரத்தையும் விட்டு ஒழித்துவிட்டு எல்லளவும் அவற்றின் அடையாளம் கூட இல்லாதபடி விளக்கி உன் இதயத்தை அமர்ந்து கொண்டு இருக்கிற என்னிடம் உன்னை பூரணமாக நீ சமர்ப்பித்துவிடு என்னை நீ தேடிக்கொண்டு எங்கெங்கேயோ அலைய வேண்டாம் நான் உனக்குள்ளே தான் இருக்கின்றேன் இதை உணர்ந்து கொண்டு உன்னிடத்தும் மற்ற எல்லா ஜீவராசிகளிடத்தும் என்னை நீ காண முயற்சி செய் இதை நீ பயிற்சி செய்தால் சர்வ வியாபகத்தை உணர்ந்து என்னோடு ஒன்றாகும் நிலையை நீ நிச்சயம் பெறுவாய் பாரம் சுமப்பவளான உன் அன்னையான என்னிடம் உன் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்து கொண்டிரு உன் பாரத்தையும் வழியையும் நான் என் மீது ஏற்றிக்கொண்டு உனக்கு சுகத்தை மட்டுமே நான் வழங்குவேன் உன்னுடைய இல்லத்தில் பொருளாதாரம் சீராக வேண்டும் என நீ பல முயற்சிகளை இருக்கிறாய் நேர்மறையாக உன் முயற்சிகளை கைவிடாமல் முயன்று கொண்டே இரு வரும் பாரத்தில் உன் பொருளாதாரம் மேம்பட உனக்கு வாய்ப்புகள் வரும் உன் வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வதற்கான ஒரு வலுவான அடித்தளம் அமையும் வரும் வாய்ப்புகள் உனக்கு சாதகமாக நிச்சயம் அமையும் குழந்தையே உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்று நீ மறந்து விட்டாயா உன்னை எப்படி நான் வீழச் செய்வேன் இப்படி நீ நினைக்கும்போது எப்படி உன்னால் என்னை உணர முடியும் உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன் என்று கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை உனக்கு உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு ஏன் உன் அன்னையான எனக்கும் உண்டு கஷ்டத்தை மட்டுமே யோசித்து கொண்டு இருந்தால் உனக்கு எப்படி முன்னேற தோன்றும் உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் உன்னை என்றும் நான் திசை மாறவிட மாட்டேன் குழந்தையே நீ என் உயிராய் இருக்கிறாய் எப்போதும் என் பிள்ளையாய் இருப்பாய் உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் உன் அன்னை நான் வழி காட்டுவேன் அதில் நிச்சயமாக நீ பயணிக்கப் போகிறாய் வெற்றியும் அடையப் போகிறாய் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேள் புல் மூங்கில் கதை உனக்கு தெரியுமா நான் சொல்கிறேன் புல்லை நீ மண்ணில் நட்டு வைத்ததும் வளர்ந்துவிடும் ஆனால் அது சிறிதாய்தான் இருக்கும் அதற்கு மேல் அது வளரும் தன்மையுடையது அல்ல இதுவே மூங்கிலை நீ எடுத்துக்கொண்டால் அது வைத்து ஐந்தாறு வருடம் வளராமல் அப்படியே இருக்கும் பார்ப்பதற்கு ஆனால் அது வேரை பக்குவப்படுத்தி பலமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டு இருக்கும் அதன் பிறகுதான் அது வளர ஆரம்பிக்கும் ஆனால் அது வளர ஆரம்பித்துவிட்டால் அதன் உயரம் பத்து மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும் அதன் வளர்ச்சியை எப்படியாயினும் தடுத்து நிறுத்த முடியாது அது மூங்கிலின் வெற்றி புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான் ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி பெரியது உனக்கு வெற்றி கிடைக்க நேரமாகிறது என்று வருந்தாதே என் பிள்ளை நீ வளர்ந்து உயரமாக நிற்கப் போகின்ற மூங்கில் மரம் அதனால் பயப்படாதே குழந்தையே நிச்சயம் நீ வெற்றி அடைவாய் உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன் அது உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு இருப்பதை எப்படி என்னால் உணராமல் இருக்க முடியும் நிச்சயம் நீ நிம்மதியடைவாய் நீ ஜெயமாக நன்றாக மன நிம்மதியோடு சந்தோஷமாக உன்னை சேர்ந்தவர்களோடு வசந்தமாய் வாழ்வாய் குழந்தையே உன் பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு உன் காரியம் நிச்சயம் கைகூடும் நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து நிலைகள் மாறும் காலம் மாறும் மாறவில்லை என்றால் உன் அன்னையான நான் உனக்காக மாற்றுவேன் யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரல் போல உன் அன்னை நான் இருப்பேன் உன்னை தேடி உன் இல்லம் வந்து கொண்டே இருக்கிறேன் ஞானம் ஆரோக்கியம் செல்வம் என அனைத்து செல்வத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன் குழந்தையே சிறப்பான மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் நான் நடத்தி தரப்போகிறேன் அழும் நிலை வந்தாலும் என்னிடம் மட்டும் நீ சொல்லி அழுது விடு அடுத்தவனிடம் சொல்லி ஒருபோதும் அழாதே ஏனென்றால் அவமானம் மட்டுமே உனக்கு மிஞ்சும் கடுமையாகவும் எந்த நேரமும் என் குடும்பத்தினரின் சுகத்திற்காகவே உழைக்கும் நான் ஏன் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கின்றேன் ஏனென்றால் விதி விளக்க முடியாதது லாபத்தையும் நஷ்டத்தையும் மாற்றி மாற்றி கொடுக்கும் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு இன்னல்கள் விளைவிக்கும் உனக்கு வரக்கூடாத வியாதிகளும் வந்து துன்பொருத்தும் கர்மவினை அழிவதற்கு முன்பு நீ முடிந்தவரை பிறருக்கு எந்த பிரதிபலனும் இன்றி நன்மைகள் செய்தால் விரைவில் உன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவதற்கு நான் உனக்கு உதவ முடியும் அப்படி செய்யவில்லை என்றால் எந்த உபாயமும் எடுபடாது தர்மமே தலை காக்கும் மனதில் உள்ள விரோதங்களையும் வீண் வாதங்களையும் அளித்துவிடு தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்து விடு தீங்குக்கு பதிலாக நன்மையை செய் குழந்தையே பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கு இழைக்காது அதே சமயம் உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு உதவி தேவைப்படும்போது நீ அவர்களுக்கு உதவி செய் அதனால் நீ மகுடமாய் உயர்வாயை தவிர தாழ்ந்து போக மாட்டாய் பிறர் துன்பப்படுவதைக் கண்டு தான் இன்புறுவதை போன்ற பாவம் வேறு இல்லை அதே போல ஒரு நாளும் நீ நடந்து கொள்ளாதே இதை நீ கடைபிடித்தால் போதும் உன் துயரங்கள் நிச்சயம் முடிவரும் அதே சமயம் பக்தி செய்தவுடனே வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று எண்ணாதே பக்தி என்பது இறையருளையும் புண்ணியத்தையும் பெறுவதற்கான ஒரு நுழை இறைவனின் அன்பை பெற இது ஒரு அங்கீகாரம் இதை செய்துவிட்டு காத்திருக்க வேண்டும் எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும் அதன் பிறகுதான் நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தை பொறுத்து அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் உனக்கென்று படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும் அதை புரிந்து கொள் உன் உழைப்பு என்றும் வீணாகாது வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்பாதே நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன் இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு படும் உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும் உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு உன் காரியம் நிச்சயம் கைகூடும் குழந்தையே நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து நிலைகள் மாறும் காலம் மாறும் உன் அம்மாவான நான் மாற்றுவேன் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயரோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய் என்னை தஞ்சமடைந்த உன்னை நான் எப்போதும் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் நீ உறுதியாக நம்பு உன் நம்பிக்கை வீண் போகாது இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள் நோய் கடன் கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் நீ சுகமாக வாழ ஆரம்பிப்பாய் குழந்தையே நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது குழந்தையே நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும்